ஆஹ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்ப நம்ம கூட இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா அவங்க பாருங்க, ஒரு நம்ம இதுல சொல்லணும்னா மாற்றுத்திறனாளிகள், பிளைண்டு. சரி, அவங்கள விட்டுருங்களேன். அவங்க கூட இருக்கிற ரெண்டு பேரு அவங்களோட மனைவி லவ் பண்ணி என்ன பண்ணிருக்காங்க, கணவன் லவ் பண்ணி அவங்க வந்து காதல் திருமணம். எவ்வளவு ஒரு கிருபை பாத்தீங்களா? இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையிலே அவங்களுக்கு இவங்க இருவருக்கும் கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட், ஆசீர்வாதம். ஒரு மாற்றுத்திறனாளிகள், ஆஹ் நீங்க வந்து இதுல பிறந்ததுல இருந்தே இல்லையா?
ஆமாண்ணா, ரெண்டு பேருமே.
ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே அதெல்லாம் தெரிஞ்சு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா லவ் பண்ணி ஆஹ் விரும்பி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் உண்மையிலே என்ன சொல்லுவாங்க, தேவதைகள், ஏஞ்சல்ஸ். நன்றிமா.
எங்களுக்கு பெரிய கிஃப்டே இவங்க ரெண்டு பேரும். அப்புறம் எங்க ஃபேமிலிஸ், எங்க மாமனார், எங்க மாமியார், எங்க கொழுந்தனார் எல்லாருமே.
எல்லாருமே.
கண்ணே உன் சொல்லில் கண்டேன் அறியாத தாய் முகம்.